ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. நான் எங்களோட ஊரில் வந்து தீவன கடை வச்சுருக்கிறேன். தீவனம் மட்டும் இல்லாமல் வெங்காயம், பூண்டு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெளியே டீ கடை அந்த மாதிரி எல்லாம் வந்து வச்சுருக்கிறேன். சரி, இதோட வந்து இன்னொரு மிஷினும் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் மாவு அரைக்கிற மிஷினும் வாங்கி போடலாம் அப்படின்ட்டு தான் இந்த மாவு அரைக்கிற மிஷின் வாங்கி போட்டிருந்தேன். என்னடா இது தனித்தனியாக இருக்குது அப்படின்னு பார்க்குறீங்களா? அதை தான் நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். எங்கே வாங்கினேன், இது எத்தனை நாள் ஓடிச்சு, எவ்வளோ விலை அப்படின்ற எல்லா டீட்டெயிலையும் இந்த வீடியோ பதிவில் நான் உங்கள்கிட்ட சொல்கிறேங்க. இது எங்கே வாங்கினேன் அப்படின்னா, இந்த மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா அம்மன் அப்படின்னு பேர் போட்டிருக்கிற மிஷின் இது. இந்த மாவு அரைக்கிற மிஷினு எந்த கடையில் வாங்கினேன் அப்படின்னா, திருவண்ணாமலையில் Velan corporation and machineries, Velan engineering works அப்படின்ற கடையில் வந்து தான் இந்த மிஷினை வாங்கினேன். அட்ரஸ் எல்லாமே இதில் இருக்குது பாருங்கள். கொசமாடு தெருவு, ராம்ராஜ் காட்டன் எதிரில், திருவண்ணாமலை அப்படின்னு சொல்லிட்டு இந்த கடையில் தான் வந்து நம்ம இந்த மிஷினை வாங்கினோம். இது எத்தனை நாள் ஓடிச்சு அப்படின்னா, இது வாங்கிய ஒரு முப்பது நாள் தான் ஆகும். முப்பது நாளில் நாங்கள் ஒரு பத்து நாள் தான் இந்த மிஷினை ஓடிருப்போம். அதுக்குள்ளே என்னடா ஆச்சு அப்படின்னா, மிஷினோட மோட்ரு இருக்குது பாருங்கள். அருமையான company motor, Lakshmi A C induction motor company இது. இந்த தரமான மோட்டர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மிஷினில் போட்டிருந்தாங்க. அதனால என்னமோ தெரில, முப்பதே நாளில் வந்து இந்த மோட்டரில் வந்து காயில் போயிடுச்சு. எவ்வளோ குவாலிட்டியாக கொடுத்துருக்காங்க பாருங்கள் machine motor, Lakshmi A C induction motor. பேசி விற்கிறப்போ இந்த மோட்டரை அவ்வளோ அருமையாக பேசி விற்றாங்க பாருங்க. அதுதான் வந்து இன்றைக்கும் வந்து நினச்சா நமக்கு சிரிப்பு தான் வருது, நாம் போய் இப்படி ஏமாந்துட்டு வந்திருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு. சரி, மோட்ரு மிஷின் வாங்குனீங்களே, மோட்டருக்கு வாரண்டி இல்லையா அப்படின்னு சொன்னால் வாரண்டி கொடுத்தாங்க. எப்படி கொடுத்தாங்க? மொட்டையாக கொடுத்தாங்க. என்ன அப்படின்னா, வாரண்டி இருக்குது, ஒரு வருஷத்துக்கு வாரண்டி இருக்குது அப்படின்னாங்க மோட்டருக்கு. நமக்கு என்ன தெரியும் மோட்டருக்குள்ளே என்ன இருக்குது, மோட்டரில் இருக்கிறது எல்லாமே மோட்ரு, இந்த மோட்ரு வாரண்டி அப்படின்னா இதுக்கு எல்லாத்துக்குமே வாரண்டி தான் அப்படின்னு நாம் நினச்சிக்கிட்டது. ஆனால் அதில் ஒரு ட்விஸ்ட்டு வச்சாங்க பாருங்கள். மோட்டருக்கு வாரண்டின்னா கண்டென்சரு, பேரிங்கு, கிளச்சு பிளாக்கு, இதுதான் வந்து மோட்டருக்கு வாரண்டியாம், மற்றதுக்கு எதுவும் வாரண்டி இல்லையா. இதில் முக்கியமானதே வந்து காயில் தான், அந்த காயிலுக்கு வாரண்டி இல்லை அப்படின்னு போட்டிருக்காங்க பாருங்க. இதெல்லாம் நீங்கள் முன்னாடியே விசாரித்து பார்க்கலையா, நீங்கள் இதெல்லாம் வா கொடுக்க சொல்லி பார்க்கலையா அப்படின்னா பார்க்கல. ஏன் பார்க்கல அப்படின்னா, இந்த மோட்டரை நாம் வந்து இந்த மிஷினை வந்து விலை பேசி வாங்கிட்டு, இது இந்த மோட்ரு மிஷின்லாம் தனித்தனியாக தான் இருந்தது, ஃபிக்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. சரி பார்த்துட்டு இருந்தோம். சரி நம்ம இதை எப்படியெல்லாம் ஆப்ரேட் பண்ணுறது, இது எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்ற விஷயம்லாம் கேட்டு வச்சுட்டு இருந்தோம். ஏன்னா நம்ம வந்து மோட்டரை பற்றி டீட்டெயிலாக கேட்கல. ஏன் கேட்கல அப்படின்னா, நம்ம மோட்டருக்கு வாரண்டி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மிஷின் எடுக்க சொல்ல கேட்டோம் பார்த்தீங்களா. ஆ வாரண்டி இருக்குது அப்படின்னாங்க. அதோட சரி, எது எதுக்கு வாரண்டி இருக்குது அப்படின்னு நம்ம கேட்கல டீட்டெயிலாக. மோட்டரில் மோட்டர்னா எல்லாமே மோட்டர் தான் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம் நம்ம. இந்த மோட்டர்னா இது இதுக்குள்ளே இருக்கிறது எல்லாத்துக்குமே வாரண்டி இருக்குது அப்படின்னு நினச்சோம். ஆனால் அங்கே தான் பெரிய ட்விஸ்டே வச்சிட்டாங்க நமக்கு இந்த வேலன் கார்பரேஷன் அண்ட் மிஷினரிஸில். இதுக்கப்புறமும் யாரும் வந்து இந்த மாதிரி என்ன மாதிரி போயிட்டு ஏமாந்துடாதீங்க. சரி, நம்ம ஒரு வேலை செய்கிறோம், ஒரு ரூபா கிடைக்குமா அப்படின்றது தான் நம்ம இந்த வேலை பார்த்தோம். நமக்கு வந்து இந்த மாதிரி நாமம் போடுறதுக்குன்னே கடையை ஓப்பன் பண்ணி வச்சுக்கிட்டு உட்காந்துட்டு இருக்கிறாங்க. இந்த கடையில் தான் நாங்கள் வந்து எடுத்தோம். இதில் வந்து எல்லாமே இருக்குது அப்படின்றாங்க. இதே டுபாகூரா இருக்குன்னா எல்லாமே டுபாகூரா தாங்க இருக்கும். யாரும் வந்து தெரிஞ்சவங்க கூட போய் வந்து இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் போய் வந்து அந்த கடையில் வாங்கிடாதீங்க. சரி, நீங்கள் பில்லு கொடுத்தப்ப பார்க்கலையா அப்படின்னா, மிஷின் வந்து ஆட்டோவில் தான் ஏற்றிட்டு வந்தோம். ரெடி பண்ணிட்டாங்க, அசம்பிள் பண்ணி எல்லாம் வந்து முடித்து ஓட்டி காமிச்சாங்க, நல்லா ஓடிச்சு. நாங்கள் லோட் பண்ணி இந்த பேப்பர்லாம் சுற்றி கவர்லாம் சுற்றி ஆட்டோவில் ஏற்றிட்டாங்க. ஏற்றிட்டதுக்கப்புறம் வந்து எனக்கா ஞாபகம் வந்தது, ஏ நம்ம இன்னும் பில்லை வாங்காமல் போகிறோமே, மோட்டருக்கு வாரண்டின்னு சொன்னாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பில்லை கேட்டேன். இந்த மாதிரி எல்லாத்தையும் இது இதில் இதாக இருக்கு பாருங்க, இது எல்லாத்தையும் கொண்டாந்து கவர் உள்ள போட்டு இந்த லெட்டர் உள்ள போட்டு மடித்து கொண்டாந்து இந்தாங்க பில்லு அப்படின்னு கையில் கொடுத்துட்டாங்க. சரி, நம்ம அவங்க சொன்னது தான் இதில் இருக்குது, நம்ம இதை என்ன பண்ண போகிறோம், பிரித்து பார்க்க போகிறோம்னு சொல்லிட்டு அப்படியே மடித்து பாக்கெட்டில் போட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். எப்போ இதை பிரித்து பார்த்தேன் அப்படின்னா, இப்போ நாலு நாளைக்கு முன்னாடி இந்த மோட்ரு வந்து பயங்கரமாக ஹீட் ஆகி வந்து அப்படியே இது ஆஃப் ஆகி போச்சு. இந்த மிஷின், இந்த மாவு அரைக்கிற மிஷின் என்னடா அது இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உடனே வந்து நம்ம மோட்ரு எடுத்தோம் பாருங்க. வேலன் கார்பரேஷன் அண்ட் மிஷினரிஸுக்கு ஃபோன் பண்ணி கேட்டால் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மோட்டரில் வந்து காயில் போயிருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது ப்ராப்ளம் இருக்கலாம், நீங்கள் கொண்டு வாங்க செக் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னாங்க. சரி, எடுத்துன்னு வந்தால் வந்து எல்லாம் வந்து சர்வீஸ்லாம் ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துருவீங்களா, வாரண்டி இருக்குது, எனக்கு மோட்டரை மாற்றி கொடுங்க அப்படின்னு சொல்லிலாம் நான் கேட்டேன். அதுக்கு அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, நீங்கள் பில்லில் பார்க்கலையா, நாங்கள் வந்து மோட்டருக்கு வாரண்டி சொல்லியிருந்தோம், ஆனால் மோட்டருக்குள்ளே இருக்கிற காயிலுக்கு வாரண்டி சொல்லவே இல்லையே, நாங்கள் சீல் போட்டு கொடுத்துருக்குறோமே அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா தான் நம்ம பிரித்து பார்க்குறோமே இந்த லெட்டரில் இருக்கிறத என்ன விஷயம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பிரித்து பார்த்தப்பறம் தான் ஒரு பகீர்னு ஒரு ஷாக்கு. அடா படுபாவிங்களே, மோட்டருக்கு வந்து வாரண்டி இருக்குன்னு மொட்டையாக சொல்லிட்டு இப்படி அநியாயம் பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப டென்ஷன் ஆகி போச்சுங்க நமக்கு. இங்கே பாருங்க, இவங்க Lakshmi electric motor single and three phase warranty card அப்படின்னு இருக்கு பாருங்க. எல்லாமே போட்டு இவங்க வந்து வாரண்டி போட்டு தான் கொடுத்துருக்குறாங்க லக்ஷ்மி மோட்டார்ஸு. பின்னாடி இருக்கிற வாரண்டிகளை வந்து டேட்டு இயர் மென்ஷன் பண்ணுறதுக்கு அந்த கேப் விட்டுருக்குறாங்க. அந்த கேப்பை வந்து இந்த கம்பெனிக்காரங்க எப்படி பயன்படுத்திருக்காங்க பாருங்க. வேலன் கார்பரேஷன் அண்ட் மிஷினரிஸ் எது எதுக்கு வந்து நம்ம வந்து வாரண்டி கொடுக்கணுமோ அதை மட்டும் எழுதிட்டு முக்கியமானதுக்கு வாரண்டி இல்லாமல் கீழே அட்ரஸ்ன்ற பேரில் வந்து பாருங்க, காயில் வாரண்டி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சீல் போட்டு கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து காயில் வாரண்டி வந்து இல்லைன்னு இவன் சொல்றானா இல்லை லக்ஷ்மி மோட்டர்காரன் சொல்றானா அப்படின்னு தெரியல. ஆனால் அவங்க கேட்டால் என்ன சொல்றாங்க, லக்ஷ்மி மோட்டார்ஸ்காரங்க வந்து காயில் வாரண்டி இல்லை அப்படின்னு சொல்லி தான் எங்களுக்கு வியாபாரம் பண்ணுறாங்க மோட்ரு, அதை வாங்கி நாங்கள் அப்படியே நாங்கள் உங்களுக்கு ஃபிக்ஸ் பண்ணி கொடுக்குறோம் அப்படின்றாங்க. இதில் யார் பித்தலாட்டம் பண்ணுறானே தெரியல. ம் அவன் கொடுத்துக்கிறது என்னமோ எல்லாத்துக்கும் வாரண்டின்னு சேர்த்து தான் அதை கொடுத்துருக்குறான். ஆனால் இவங்க வந்து பார்த்தீங்க இயரு டேட்டுன்ற இடத்துல பாருங்கள், இவங்க இஷ்டத்துக்கு ஏதாவது எழுதி வச்சிருக்கிறாங்க. அட்ரஸ் இருக்கிற இடத்துல வந்து காயில் வாரண்டி இல்லை அப்படின்னு போட்டிருக்காங்க பாருங்க. ஒன்றா நம்பர் ஃப்ராடு பயலுங்களா இருக்கிறாங்க. இந்த மாதிரி வந்து நம்ம ப்ராப்ளம் வந்ததுக்கப்புறம் விசாரிச்ச அப்புறம் தான் என்ன விஷயம்டான்னு எல்லாம் வெளியே வருது. ஆப்பெல்லாம் ஒன்று ஒன்றா எடுத்து வைக்கிறானுங்க. எதுக்காக இந்த வீடியோ பதிவு நான் போடுறேன் அப்படின்னா, யாருமே தெரிஞ்சுமே இந்த மாதிரி திருவண்ணாமலையில் இந்த கடையில் போயிட்டு இந்த அம்மன் மிஷின், மாவரைக்கிற மிஷின், அம்மன் மிஷினை மட்டும் யாரும் வாங்கிடாதீங்க. குறிப்பாக லக்ஷ்மி ஏசி இண்டக்ஷன் மோட்டார்னு போட்டிருக்கிற மோட்டாரை வாங்கி தொலையாதீங்க. ஒரே மாதம் தான் ஆச்சுங்க, ஒரே மாதத்தில் வந்து காயில் போயிடுச்சு. அப்போ எந்த அளவுக்கு இந்த மோட்டர் வந்து குவாலிட்டியாக ரெடி பண்ணியிருக்கிறாங்க நீங்களே வந்து யோசிச்சு பார்த்துக்குங்க மக்களே. எதுக்காக இந்த வீடியோ பதிவு நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன் அப்படின்னா, ஏதோ நம்மளால முடிஞ்ச ஒரு சின்ன உதவி இந்த கடைக்கு வந்து நாம் பண்ணியிருக்கிறோம் இந்த வீடியோ பதிவில். பார்த்து இதுக்கப்புறம் நீங்கள் மோட்டர் எடுக்க போகிறீங்க அப்படின்னா இந்த கடைக்கு மட்டும் போயிடாதீங்க. அதுக்காக தான் வந்து ஏதோ நம்மளால் முடிஞ்ச ஒரு சின்ன உதவி நான் வந்து இந்த வீடியோ பதிவு பண்ணிட்டு இருக்கிறேன். அதான் என் மூலயமா கிடைச்ச அனுபவத்தை வந்து இந்த வீடியோ பதிவில் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கிறேன் மக்களே. இதை பயன்படுத்தி அலர்ட் ஆகிடுங்க. புதுசாக எடுக்க போகிறேன் அப்படின்னா டீட்டெயிலாக விசாரித்து எதுவாக இருந்தாலும் வந்து எடுங்க மக்களே. ஏமாத்துறதுக்குன்னு நிறைய கூட்டம் இருக்குது இந்த ஊரில். ஏமாறுறதுக்கு நம்ம இருக்கிற வரைக்கும் ஏமாற்றிக்கிட்டு தான் இருப்பாங்க. அதனால் என்னோட ஏமாற்றத்தை இந்த வீடியோ பதிவில் நான் சொல்கிறேன் மக்களே. அன்றைக்கே வந்து இந்த பில்லெல்லாம் நான் பிரித்து பார்த்துருந்தேன் அப்படின்னா எனக்கு மோட்டரே வேணாண்டா, மிஷினே வேணாண்டான்னு தூக்கி போட்டு வந்துருப்பேன். அவன் மொட்டையை வந்து மோட்டருக்கு வாரண்டி அப்படின்னு சொல்லவே நம்ம மோட்டருக்கு மோ மோட்டர்னா மொத்தமே மோட்ரு அப்படின்னு நினச்சிட்டு நம்ம வாங்கிட்டு வந்துட்டோம். இங்கே வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் தான் இதில் பெரிய ட்விஸ்டே இருந்தது நமக்கு. அதுதான் இந்த வீடியோ பதிவில் நான் சொல்ல வந்த மக்களே. எந்த விஷயமா இருந்தாலும், எது ஒன்று புதுசாக வாங்க போகிறதா இருந்தாலும் டீட்டெயிலாக வந்து கேட்டு விசாரித்து தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா அந்த வேலையை செய்யுங்க மக்களே. ஏன்னா வந்து ஏமாத்துறதுக்கு நிறைய பேர் ரெடியாக இருக்கிறாங்க. நம்ம ஏமாந்தோம் அப்படின்னா தலையில் மிளகா அரைச்சிட்டு போயிடுவாங்க மக்களே. இனியும் வந்து கேர்ஃபுல்லாக இருக்கணும். அந்த கடையில் வேலை பார்க்குற தம்பி என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நீங்கள் வந்து மோட்டர் வாங்குற அன்னைக்கு வந்து விலையை மட்டும் குறைச்சி கேட்டு வாங்க தெரியுதுல்ல, மோட்டரை பற்றின டீட்டெயில் வந்து நீங்கள் ஃபுல்லாக கேட்க மாட்டீங்களா அப்படின்னு கேட்குறாப்புல. அதே மாதிரி நம்ம நம்மளோட கஷ்டத்தெல்லாம் எடுத்து சொல்லி, இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம மிஷின் வாங்கி போயிருக்கிறோம், ஒரே மாதம்தான் வேலை செஞ்சுருக்குது, காயில் போயிடுச்சுன்றீங்களே, எப்படி ஆகுறது இது, ஏதாவது பண்ணி ரெடி பண்ணி கொடுங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கு என்ன சொல்கிறாரு, உங்கள்கிட்ட பேசி பேசி எனக்கு டயர்டாக இருக்குதுங்க அப்படின்றாரு. நம்மளோட கஷ்டத்தை நம்ம சொல்கிறோம், இந்த மாதிரி ஆயிடுச்சு, ஒரே மா ஒரே மாதம் கூட ஆகலையே, இவ்வளோ காசு கொடுத்து எடுத்துகிட்டு போனது இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வருத்தப்பட்டு பேசுகிறோம் அவர்கிட்ட. அவர் என்ன சொல்கிறாரு, உங்கள்கிட்ட பேசுறதுக்கு எனக்கு தெம்பு இல்லை அப்படின்றாரு. எப்படி இருக்கு பாருங்க இதெல்லாம். நான் போயிட்டு வாங்கி கிட்டத்தட்ட எனக்கு வந்து இது ஒரு இருபத்தி எட்டாயிரம் ரூபாய் வந்து நஷ்டம். ஒரு குவாலிட்டியான மிஷின் வாங்கியிருந்தா எனக்கு இந்த வேலையே கிடையாதுங்க. இப்போது ஒரு சிலர் அவங்க கேட்ட அப்புறம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் இந்த மோட்ரு வாங்கி போட்டீங்க அப்படின்னா திருப்பி வந்து காயில் கட்டி போட்டீங்க அப்படின்னா திருப்பி காயில் தான் போகும், புது மோட்டராக வாங்கி போட்டுருங்க அப்படின்றாங்க. புது மோட்ரு எவ்வளோ அப்படின்னு விசாரிச்சா பதினாலாயிரம் ரூபா சொல்கிறாங்க இந்த மாதிரி டூ ஹெச்பி மோட்ரு இதுக்கு வாங்கி போகிறதுக்கு.
இந்த மாதிரி யாராவது இந்த மாதிரி மெஷின் வாங்க போகிறாங்க அப்படின்னா நிறைய பேருக்கு வந்து இந்த வீடியோ பதிவு வந்து ஷேர் பண்ணி விடுங்க. அது வந்து அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது வாங்குறதுக்கான ஒரு ஐடியா, சின்ன ஐடியாவது இதில் கிடைக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் மக்களே. என்னோட அனுபவத்தை இந்த வீடியோ பதிவில் பதிவு பண்ணியிருக்கிறேன். உங்களோட கருத்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க மக்களே. மீண்டும் அடுத்தொரு வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.